والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد. மதிப்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ரமலான் மாதத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிக மதிப்புக்குரிய ஒரு தோழராகிய உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாறை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். இஸ்லாத்தின் முக்கிய ஒரு தலைவராக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளங்குகின்றார்கள். எந்த அளவுக்கு என்றால், இன்று உலகமே போட்டுகின்ற ஒரு அரசியல் தலைவராக, ஒரு முன்மாதிரி மிக்க ஒரு தலைவராக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பேசப்படுகின்றார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாறை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய தஅவா பணியை எடுத்துச் செல்வதற்கு ஒரு பலமிக்க ஒரு உதவியாளர் தேவை என்று கருதி அல்லாஹ்விடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்திக்கின்றார்கள். அல்லாஹும்ம அஇஸ்ஸல் இஸ்லாம பி அஹப்பிர் ரஜுலைனி இலைக உமர் இப்னுல் கத்தாப் அவ் அம்ர் இப்னு ஹிஷாம். யா அல்லாஹ், இஸ்லாத்தை உனக்கு விருப்பமான இரண்டு மனிதர்களில் ஒருவரை கொண்டு இஸ்லாத்தை நீ பலப்படுத்துவாயாக. ஒன்றோ உமர் இப்னுல் கத்தாப் அல்லது அம்ர் இப்னு ஹிஷாம், அபூ ஜஹல் என்று சொல்லப்படக்கூடியவர். இவர்கள் இருவரிலே உங்கள் உனக்கு மிகவும் விருப்பமான ஒருவரை கொண்டு நீ இஸ்லாத்தை பலப்படுத்துவாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்கின்றார்கள். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை இரகசியமாக ஒரு பயந்த நிலையிலே மதீனாவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்துக் கொண்டிருக்கின்ற தாருல் அர்க்கம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தை மையமாக கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை போதித்துக் கொண்டிருக்கின்ற அந்த சந்தர்ப்பத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாம் ஒரு பலமான மார்க்கமாக அது பரவ வேண்டும் என்ற நோக்கிலே அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கின்றார்கள். அல்லாஹு தஆலா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தேர்ந்தெடுக்கின்றான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இஸ்லாத்துடைய பாக்கியத்தை வழங்கி அதன் மூலமாக அல்லாஹு தஆலா இஸ்லாத்தை பலப்படுத்துகின்ற அந்த வரலாறை நாங்கள் பார்க்கின்றோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் ஆரம்ப காலத்திலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாவது நபராக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்று ஏற்கின்றார்கள். ஆனாலும் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றதன் பின்னால் அவர்கள் இஸ்லாத்துக்கு செய்கின்ற தியாகங்களை நாங்கள் பார்க்கின்றோம். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், மா ஜில்னா அஇஸ்ஸத்தன் முந்து அஸ்லம உமரு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற அந்த பொழுதிலிருந்து, அந்த நொடியிலிருந்து நாங்கள் கண்ணியமானவர்களாக இருந்தோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றதன் பின்னால் தான் நாங்கள் கண்ணியமானவர்களாக, ஒரு பலம் பெற்றவர்களாக நாங்கள் மாறினோம் என்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள்.
தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், மா கான உமர் இப்னுல் கத்தாப் பி அவ்வலினா இஸ்லாமன் வலா அக்தமினா ஹிஜ்ரத்தன் வலாக்கின் கான அஸ்ஹதனா ஃபித் துன்யா வ அர்கபனா ஃபில் ஆகிரா. உமர் இப்னுல் கத்தாப் எங்களை விட ஆரம்பத்திலே இஸ்லாத்தை ஏற்றவராக இருக்கவில்லை, வலா அக்தம்னா ஹிஜ்ரத்தன் எங்களை விட ஹிஜ்ரத்திலே பழையவராக இருக்கவில்லை, ஆனாலும் கான அஸ்ஹதனா ஃபித் துன்யா, துன்யா உலகப்பட்டிலே மிகவும் குறைந்தவராக, வ அர்கபனா ஃபில் ஆகிரா மறுமையிலே மிகவும் ஆர்வம் கொண்ட ஒரு மனிதராக உமர் இப்னுல் கத்தாப் இருந்தார் என்று தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், உமர் எங்களை கொண்டு எதை எங்களை எங்களை விட உயர்ந்தவராக இஸ்லாத்திலே மதிப்புரியவராக மதிப்புரியவராக மாறியதற்குரிய காரணம் அவர் உலகப்பற்றில்லாத ஒரு மனிதராக மறுமையிலே ஆர்வம் கொண்ட ஒரு மனிதராக இருந்தார், அதுதான் அவரை உயர்த்தியது என்பதாக சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று ஹுதைஃபத் இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற நேரத்திலே அந்த இஸ்லாம் எவ்வா எவ்வாறு இருந்ததுன்னு சொன்னால், கர்ரஜுல் முக்பிலி லா யஸ்தாது இல்லா குர்பன், அந்த இஸ்லாம் வந்து எங்களை நோக்கி நெருங்கி வரக்கூடியதாக, மனிதர்களிடத்திலே இஸ்லாம் ஒரு பலமான ஒரு மார்க்கமாக அது காணப்பட்டது. பலமா குத்தில உமரு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்பட்ட நேரத்திலே கானல் இஸ்லாமு கர்ரஜுலில் முதிபிரி லாது இல்லா புஅதன், அந்த இஸ்லாம் ஒரு புறமுதுகு காட்ட காட்டி செல்லக்கூடிய ஒரு மனிதரை போன்று மாறிவிட்டது, அது எங்களை விட்டும் தூரமாகி சென்று கொண்டே இருந்தது என்று அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்துக்கு ஒரு பலமாக இருந்தார்கள். அவர்களுடைய காலத்திலே இஸ்லாம் ஒரு பலமான மார்க்கமாக இருந்தது. இஸ்லாம் அழகான முறையிலே பின்பற்றப்பட்டது. அதே போன்று மனிதர்கள் இஸ்லாத்தின் மீது ஆர்வம் கொண்டவர்களாக, இஸ்லாத்திலே பலமானவர்களாக இருந்தார்கள். அவர்கள் எப்போது மரணிக்கின்றார்களோ அதற்கு பின்னால் எல்லா ஃபித்னாக்களும் தொடங்குகின்றன. மனிதர்கள் உலக மோகங்களிலே அவர்கள் மூழ்கு மூழ்கின்றார்கள். இஸ்லாத்தை விட்டும் தூரமாகின்ற நிலைமையை நாங்கள் வரலாறை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே உமர் என்று சொல்லக்கூடிய அந்த மனிதர் இஸ்லாத்துக்கு ஒரு பலமான ஒரு சக்சியாவாக அவர்கள் காணப்பட்டார்கள் என்கின்றதை நாங்கள் பார்க்க முடியுமாக இருக்கின்றது. எனவே இப்படியான ஒரு உன்னதமான ஒரு மனிதரை பற்றி நாங்கள் இப்போது படித்துக் கொண்டிருக்கின்றோம். நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி அவர்களுடைய சிறப்பை பற்றி கூறிய விடயங்களை நாங்கள் பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், உரித அலைய உமர் இப்னுல் கத்தாப் வ அலைஹி கமீசுன் யஜுர்ருஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ட ஒரு கனவை கூறுகின்றார்கள், நான் பல மனிதர்களை கண்டேன், அவர்களுடைய சிலர்களுடைய ஆடை அவருடைய நெஞ்சளவிலே இருந்தது, சிலர்கள் அதை விட கீழாக இருந்தது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்தேன், அவருடைய ஆடை அவர்கள் தொங்குகின்ற அளவுக்கு காணப்பட்டது என்று அவர்கள் கூறுகின்றார்கள். அப்போது சஹாபாக்கள் கூறுகின்றார்கள், இதற்கு நீங்கள் என்ன விளக்கம் அளிக்கின்றீர்கள்? அப்போது அவர்கள் கூறுகின்றார்கள், அத்தீன், மார்க்கத்தை நான் கூறுகின்றேன். அப்படி என்றால் ஒரு ஆடையை, மார்க்கத்தை ஒரு ஆடையாக எடுத்து பார்த்தால் அந்த ஆடை தொங்குகின்ற அளவுக்கு அது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது இருக்கும். அப்படி என்றால் அவர்கள் மார்க்கத்திலே மிகவும் சம்பூர்ண ஒரு மனிதராக, மார்க்கத்திலே மிகவும் ஒரு பலமான ஒரு மனிதராக இருந்தார் என்பதற்கு நபி அவர்கள் சான்றாக இருக்கின்றார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஈஹ இப்னுல் கத்தாப் வல்லாஹி நஃப்ஸி பியதிஹி மா லகியக மா லகியக ஷைத்தானு சாலிகன் ஃபஜ்ஜன் கத்து இல்லா சலக ஃபஜ்ஜன் கைர ஃபஜ்ஜிக். உமர் இப்னுல் கத்தாபே, உங்களுக்கு சுபசோபனம் உண்டாவதாக, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக ஷைத்தான் நீங்கள் ஒரு பாதையில் வருவதை ஷைத்தான் கண்டால் இன்னும் ஒரு பாதையிலே அவன் சென்று விடுகின்றான் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி முக்கியமாக கூறப்பட்ட விடயம், லகத் கான ஃபீமா கப்லகும் மினல் உமலி உமலி உமமி முஹ்தஸூன் ஃபஇயகு ஃபீ உம்மதி அஹதுன் ஃபஇன்னஹு உமரு. உங்களுடைய முற்காலத்திலே முன்னைய சமூகங்களிலே சில மனிதர்கள் இருந்தார்கள், அவர்களுக்கு அல்லாஹு தாலா அவர்களுடைய உள்ளத்திலே சில உதிப்புகளை ஏற்படுத்துவான். அந்த உதிப்புகளின் மூலமாக அல்லாஹு தாலா சில விடயங்களை, ஒரு சத்தியங்களை அல்லாஹு தாலா வெளிப்படுத்துவான். அப்படியான ஒரு மனிதன் இருப்பாராக இருந்தால் ஃபஇன்னஹு உமரு, அது உமராகத்தான் இருப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர் அவர்களை பற்றி கூறுகின்ற ஒரு ஹதீஸிலே தெளிவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இன்னல்லாஹ வரபல் ஹக்க அலா லிசானி அலா கல்பி உமர வ லிசானிஹி. அல்லாஹு தஆலா உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஜஅலல் ஹக்க அல்லது வரபல் ஹக்க அலா லிசானி உமர வ கல்பிஹி. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நாவிலே அதே போன்று அவர்களுடைய அவர்களுடைய உள்ளத்திலே அல்லாஹு தஆலா சத்தியத்தை வைத்திருக்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதற்கு சான்றாக நாங்கள் பார்க்கின்றோம், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், மனிதர்களிடத்திலே ஏதாவது ஒரு விடயம் மனிதர்கள் பேசிக் கொள்வார்களாக இருந்தால் அதிலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் பேசுவாராக இருந்தால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன கருத்திலே இருந்தார்களோ அந்த கருத்தில் தான் குர்ஆன் வசனம் இறங்கும் என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். அதற்கு சான்றாக நாங்கள் பார்க்கின்றோம் ஹிஜாபுடைய வசனம், அதிலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெண்கள் ஹிஜாப் அணிந்தால் நன்றாக இருக்கும் என்ற கருத்திலே இருந்தார்கள், ஹிஜாபுடைய வசனம் இறங்குகின்றது. அதே போன்று நாங்கள் பார்க்கின்றோம் மதுபானம், இது மனிதனுடைய புத்தியை போக்குகின்றது, மனிதன் வீணான வார்த்தைகளை பேசுகின்றான், வீணான செயல்களில் ஈடுபடுகின்றான், எனவே இது தடுக்கப்பட்டால் நன்றாக இருக்கும் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்ஹு கூறுகின்றார்கள். அவர்கள் கூறிய கருத்துப்படி மதுவை தடை செய்து குர்ஆன் வசனம் இறங்குகின்றது. அதே போன்று பத்ருடைய அந்த சிறை கைதிகள் விடயத்திலே என்ன செய்ய வேண்டும் என்று என்ன செய்வோம் என்று நபி அவர்கள் ஆலோசனை கூறுகின்றார்கள். அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடுமையான முடிவாக இவர்களை எல்லோரையும் கொலை செய்ய வேண்டும் என்ற முடிவிலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கின்றார்கள். ஆனாலும் அபூபக்கர் உமர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இலகுவான முடிவை எடுத்து அவர்களுக்கு சிறுவர்களுக்கு படித்துக் கொடுக்கின்ற அந்த வேலையை அல்லது அவர்கள் ஏதாவது ஒரு அடைமான ஏதாவது ஒரு ஒரு பொருளை கொடுத்து விட்டு அவர்களை சிறையில் இருந்து அவர்கள் விடுத்து விடுவித்துக் கொள்ளலாம் என்ற கருத்தில் இருக்கின்றார்கள். அல்லாஹு தாலா அதை கண்டி அல்லாஹு தாலா குர்ஆன் வசனம் இருக்கின்றான், நீங்கள் இவர்களை கொலை செய்திருக்க வேண்டும் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறிய அந்த கருத்துப்படி அல்லாஹு தாலா குர்ஆன் வசனத்தை இறக்குகின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இஸ்லாத்திலே ஒரு ஒரு சத்தியவானாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருந்திருக்கின்றார்கள். இஸ்லாத்துக்கு ஒரு பலமாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்திருக்கின்றார்கள் என்பதை இந்த ஹதீஸ்களும் எங்களுக்கு சான்று கூறுகின்றன. அதே போன்று அவருடைய சிறப்பிலே அதிகமான ஹதீஸ்கள் வந்திருக்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஷஹீத் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே குறிப்பிடுகின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே போன்ற அபூபக்கர், உமர், உஸ்மான் இது போன்ற சஹ அலி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உஹது மலையிலே இருக்கின்றார்கள். அப்போது உஹது மலை நடுங்குகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலால் தட்டிவிட்டு கூறுகின்றது, உஸ்புத் உஹது ஃபமா அலைக இல்லா நபியுன் அவ் சித்தீகுன் அவ் ஷஹீதானி. ஏ உஹது மலையே, நீ நிலையாக இருந்துவிடு, உன்னிடத்திலே ஒரு நபி அது போன்ற ஒரு சித்திக், இரண்டு ஷஹீதுகள் இருக்கின்றார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே நாங்கள் பார்க்கின்றோம், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக மரணிக்கின்றார்கள். அதே போன்று உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களும் ஷஹீதாக மரணிக்கின்றார்கள். எனவே இவர்கள் ஷஹீத் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே குறிப்பிடுகின்றதை நாங்கள் காண முடியுமாக இருக்கின்றது. எனவே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய அதிகமான சிறப்புகள் ஹதீஸ்களிலே கூறப்பட்டிருக்கின்றன. புகாரி முஸ்லிமிலே நிறைய சிறப்புகள் வந்திருக்கின்றன. அவர்களுடைய சிறப்பை எங்களுக்கு காண முடியுமாக இருக்கின்றது. அதே போன்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த ஹிலாஃபத் விடயத்தை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபாவாக வருவார்கள் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்லே சூசகமாக குறிப்பிடுகின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நான் ஒரு கனவு கண்டேன். அந்த கனவிலே ஒரு கிணற்றிலே நான் தண்ணீரை அள்ளி கொண்டிருக்கின்றேன். அதற்கு பின்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தண்ணீர் அள்ளுகின்றார்கள், அள்ளி கொடுக்கின்றார்கள். ஆனாலும் அவர்களுடைய அந்த தண்ணீர் அள்ளுவதிலே பலவீனம் இருக்கின்றது. இரண்டு அல்லது மூன்று தண்ணீர்களை அவர்கள் அள்ளிவிட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பொறுப்பிலே கொடுக்கின்றார்கள். அவர்கள் மிகவும் பலமாக தண்ணீரை அள்ளி மனிதர்கள் எல்லோருக்கும் நீர் புகட்டுகின்றார்கள். மனிதர்கள் எல்லோரும் அவர்கள் தாகம் தீர்கின்ற அளவிற்கு மனிதர்கள் தண்ணீரை குடித்து விடுகின்றார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற இந்த ஹதீஸை வைத்து சஹாபாக்கள் விளக்கம் கொடுக்கின்றார்கள். அது இவர்களுடைய ஹிலாபத்தை குறிப்பிடக்கூடிய விடயமாக இருக்கின்றது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஹிலாபத்தை ஆரம்பிக்கின்றார்கள். அவர்கள் நல்ல விடயங்களை தொடங்கி வைக்கின்றார்கள். ஆனால் அவர்களுடைய ஹிலாபத் நீடிக்கவில்லை. அவர்கள் இரண்டு வருடங்களிலே அவர்கள் மரணிக்கின்றார்கள். அதற்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிலாபத் பொறுப்பை எடுக்கின்றார்கள். எடுத்து அழகான முறையிலே அந்த ஹிலாபத்தை நடத்தி செல்கின்றார்கள். பல பிரதேசங்கள் வெற்றி கொள்ளப்படுகின்றன. அதே போன்று நகரங்களை அவர்கள் உருவாக்குகின்றார்கள். அதே போன்று அதிகமான அதிகமான விடயங்களை அவர்கள் செய்கின்றார்கள். அதிகமான மனிதர்கள் இஸ்லாத்துக்கு வருகின்றார்கள். இஸ்லாத்திலே மனிதர்கள் நிலையாக இருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் இந்த ஹதீஸ் ஒரு ஆதாரமாக இருக்கின்றது என்பதை எங்களுக்கு விளங்கிக் கொள்ள முடியுமாக இருக்கின்றது. எனவே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த ஹிலாஃபத் காலத்தை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற நேரத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் உலகப்பற்றவர்களாக இருந்தார்கள் என்பதை எங்களுக்கு காண முடியுமாக இருக்கின்றது. எந்த அளவிற்கு சொன்னால், சதக்காவுடைய அந்த ஒரு இரண்டு ஒட்டகங்கள் மிகவும் கடுமையான வெயிலிலே அந்த இரண்டு ஒட்டகங்கள் தப்பிச் செல்கின்றன. அந்த நேரத்திலே அவர்கள் அந்த கடும் வெயிலிலே அந்த ஒட்டகத்தை தேடி செல்கின்றார்கள். அதை கண்டு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், உங்களுக்கு உதவியாக என்னுடைய வேலையாட்களை நான் உங்களுக்கு தருகின்றேன், நீங்கள் ஓய்வாக இருங்கள் என்று கூறுகின்றார்கள். அப்போது அவர்கள் கூறுகின்றார்கள், நீங்கள் நிழலிலே சென்று இருங்கள், நான் என்னுடைய பொறுப்பை நான் சரியான முறையிலே செய்கின்றேன். அப்போது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், மன் அஹப்ப ஐ யன்துர இலல் கவியில் அமீன் ஃபல்யன்துர் இலா ஹாதா. பலமான அதே போன்று நம்பிக்கையான ஒரு மனிதனை நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பாருங்கள் என்று கூறுகின்றார்கள். அதே போன்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய கடைசி காலத்திலே ஒரு பொறுப்பான ஒரு மனிதனை நியமிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற நேரத்திலே அவர்களுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தவிர வேறு ஒருவரும் இந்த பொறுப்புக்கு தகுதியான தகுதியானவராக இருக்க முடியாது என்ற முடிவுக்கு வருகின்றார்கள். ஏனென்றால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பலமான ஒரு மனிதனாக இருக்கின்றார், அதே போன்று நம்பிக்கையான ஒரு மனிதராக இருக்கின்றார். எனவே இந்த பொறுப்பிற்கு அவர்கள் தான் தகுதியானவர்கள் என்பதை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் விளங்கி அந்த பொறுப்பை சஹாபாக்களிடத்திலே அவர்கள் ஒப்படைக்கின்றார்கள். அல்லாஹும்ம இன்னி லம் உரித் பிதாலிக இல்லா ஸலாஹஹும் ஃபவல்லைத்து அலைஹிம் ஹைரஹும் வ அக்வாஹும் அலைஹி. என இந்த மனிதர்களுடைய இந்த நலன், இந்த மனிதர்கள் சீர்திருத்து சீர்திருந்துவதைத்தான் நான் எதிர்பார்க்கின்றேன். எனவே அவர்கள் மீது அவர்களே மிகவும் ஒரு சிறந்த மனிதரை, அதே போன்று அதன் மீது மிகவும் சக்தியுள்ள ஒரு மனிதரை நான் நியமித்தேன் என்று அல்லாஹ்விடத்திலே அவர்கள் சாட்சி சொன்னவர்களாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நியமிக்கின்றார்கள். எனவே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த கிலாபத்துடைய காலத்திலே அவர்கள் எவ்வளவு உலகப்பற்றவர்களாக, எவ்வளவு பக்குவம் உள்ள ஒரு மனிதராக, எவ்வளவு ஒரு பேணுதல் உள்ள ஒரு மனிதராக இருந்தார்கள் என்பதை நாங்கள் அலி அதிகமான வரலாறுகளிலே நாங்கள் படிக்கின்றோம். அவர்கள் உண்ணுகின்ற சாப்பாடை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற நேரத்திலே அவர்கள் மிகவும் கரடு முரடான ரொட்டிகளை சாப்பிடக்கூடியவர்களாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கின்றார்கள். அந்த நேரத்திலே ஒரு நபித்தோழர் அவர்களிடத்திலே வந்து, உங்களுக்கு இப்படியான மாவை சரித்து மாவை சலித்து மிகவும் இலகுவான இந்த ஹுவாரி என்று சொல்லக்கூடிய ரொட்டியை உங்களுக்கு சாப்பிட முடியும் தானே என்று அவர்கள் உமர் ரலி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் கேட்கின்றார்கள். அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகின்றார்கள், இந்த ரொட்டியை இந்த எல்லா மனிதர்களுக்கும் எல்லா முஸ்லிம்களுக்கும் சாப்பிடுகின்ற வசதி இருக்கின்றதா என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கின்றார்கள். அப்போது இல்லை என்று கூறுகின்றார்கள். அப்படியானால் நான் ஒருபோதும் நான் அதை சாப்பிட மாட்டேன் என்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள். ஒருமுறை தங்களுடைய மகள் ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டிலே நுழைகின்றார்கள். அப்போது ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பாத்திரத்திலே ஒரு பாத்திரத்திலே ஆணத்தையும் கறியையும் அதே போன்று எண்ணெயையும் ஜெய்தூன் எண்ணெயை ஊத்தி அவர்கள் கொடுக்கின்றார்கள். அப்போது உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு சாப்பாட்டுக்கு இரண்டு கறிகளா? நான் இதை அல்லாஹ்வை சந்திக்கும் வரையிலே நான் சாப்பாடு சாப்பிட மாட்டேன் என்று கூறுகின்றார்கள். பாருங்கள், ஒரு உணவுக்கு ஒரு கறி போதும், அதை விட மேலதிகமாக சாப்பிடக்கூடாது என்ற அந்த அந்த நிலைப்பாட்டிலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கின்றார்கள். எனவே அவர்களுடைய பேணுதலை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே எங்களால் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அவர்கள் ஒரு பேணுதல் உள்ள மனிதர்களாக, உலகப்பற்றற்ற ஒரு மனிதர்களாக இருந்திருக்கின்றார்கள் என்கிற என்பதை அறிந்து கொள்ள முடியுமாக இருக்கின்றது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்போதுமே முஹாசபா, தன்னை கேள்வி கேட்டுக் கொள்ளக்கூடிய ஒரு அவருடைய ஹிலாபத்துடைய காலத்திலே தன்னை அதிகமாக முஹாசபா செய்து கொள்ளக்கூடியவர்களாக, தன்னுடைய உள்ளத்தை தொட்டு பேசக்கூடிய ஒரு மனிதர்களாக இருந்திருக்கின்றார்கள். கூறுவார்கள், குந்த வதீஅன் ஃபரஃபஅகல்லாஹ், நீ ஒரு தாழ்ந்த மனிதனாக இருந்தாய், உன்னை அல்லாஹு தஆலா உயர்த்தினாய் உயர்த்தினான். வகுந்த தால்லன், நீர் வழிகேட்டிலே ஒரு வழிகெட்ட மனிதராக இருந்தாய் இருந்தாய் அல்லாஹு தாலா உனக்கு நேர் வழி காட்டினான். வகுந்த தலீலன் ஃபஅஸ்ஸகல்லாஹ், நீங்கள் இழிவானவர்களாயிருந்தீர்கள், உன்னை அல்லாஹு தஆலா கண்ணியப்படுத்தினான், பின்பு மனிதர்களுடைய பொறுப்பிலே உன்னை நிறுத்தியிருக்கின்றார். ஒரு மனிதன் உன்னிடத்திலே நீதம் கேட்க வருகின்ற நேரத்திலே நீ அவருக்கு அடித்திருக்கின்றாய் என்று தன்னை அடிக்கடி அவர்கள் சுய விசாரணை செய்து கொண்டு அவர்கள் யாராவது ஒருவருக்கு அவர்கள் அநீதம் இழை இழைத்திருந்தால் அல்லது கடுமையாக பேசியிருந்தால் அல்லது அடித்திருந்தால் அவர்களிடத்திலே மன்னிப்பு கேட்கின்ற ஒரு வளமையை கொண்டவர்களாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கின்றார்கள். சயீத் இப்னு சயீத் இப்னுல் முஸையிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறுதியாக செய்த அந்த ஹஜ்ஜிலே வைத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மினாவிலே இருந்து மனிதர்கள் செல்கின்ற நேரத்திலே அவர்கள் ஒரு துஆவை கேட்டார்கள். என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம கபிரத் சின்னி வதஉஃபத் குவத்தி வந்தஷரத் ரஇயதி. அல்லாஹ்வே, என்னுடைய வயது, நான் எனக்கு வயது அதிகரித்து விட்டது, வதஉஃபத் குவத்தி என்னுடைய பலம் குறைந்து விட்டது, வந்தஷரத் ரஇயதி என்னுடைய சமுதாயத்தினர்கள் என்னுடைய நாட்டு மக்கள் விசாலமாக அதிகரித்து விட்டார்கள், ஃபக்புதுனி இலைக்க கைர முதையின் வலா முஃபர்ரித் என்னை ஒரு குறைபாடு செய்த மனிதராக, திரைக்குறைச்சல் செய்த ஒரு மனிதனாக இல்லாமல் என்னை உன்னிடத்திலே நீ என்னை அழைத்துக் கொள்வீராக என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துஆ கேட்கின்றார்கள். அந்த ஹஜ்ஜை முடித்து அந்த ஹஜ்ஜி மாதத்திலே இறுதியை அடைகின்ற நேரத்திலே அபூ லுஅ்லுஆ என்று சொல்லக்கூடிய அந்த அவனுடைய கையினால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குத்தப்பட்டு அவர்கள் ஷஹீதாகின்ற அந்த வரலாறை நாங்கள் பார்க்கின்றோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்த அந்த அபூ லுஅ்லுஆ அல் மஜூசி என்று சொல்லக்கூடியவனை இன்று ஷியாக்கள் எந்த அளவுக்கு சொன்னால் பாபா அபூ ஷுஜா என்று சொல்லி அவனை போற்றிக் கொண்டு அவனுக்காக வேண்டி தர்கா எல்லாம் கட்டி கொண்டு வணங்குகின்ற அந்த நிலைமையை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த அவனின் கையில் கையால் தான் இந்த இஸ்லாத்துடைய ஒரு முக்கியமான நபராகிய இஸ்லாத்துக்கே ஒரு பலமாக இருந்த அந்த சஹாபி அவர்கள் ஷஹீதாகின்ற அந்த வரலாறை நாங்கள் பார்க்கின்றோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துல்ஹிஜ்ஜா மாதம் துல்ஹிஜ்ஜாவிலே துல்ஹிஜ்ஜா மாதம் முடிவதற்கு நான்கு நாட்கள் இருக்கின்ற நேரத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபஜ்ர் தொழுகைக்காக அவர்கள் சஃபிலே நிற்கின்றார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபஜ்ர் தொழுகையை நடத்துவதற்கு முன்னால் சஃப்பை சீர் செய்வார்கள். எல்லா சஃப்பும் சீராகிவிட்டதன் பின்னால் தான் அவர்கள் தக்பீரை கட்டி ஒரு நீண்டமான ஒரு நீண்ட சூறாவை, சூரா யூசுப் போன்ற அல்லது சூரா நஹல் போன்ற நமுல் போன்ற ஒரு நீண்ட சூறாவை சுபஹ் தொழுகையிலே ஓதுவார்கள். எல்லா மனிதர்களும் மஸ்ஜிதிலே வந்து நிரம்புகின்ற முதல் ரக்காத்திலே மஸ்ஜிதிலே மனிதர்கள் நிரம்பும் நிரம்பும் வரையிலே அந்த நீண்ட ஒரு சூறாவை அவர்கள் ஓதுகின்ற வளமை காணப்பட்டது. எனவே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுபஹ் தொழுகைக்காக அவர்கள் தக்பீர் கட்டுகின்றார்கள். அந்த அபூ லுஅ்லுஆ என்று சொல்லக்கூடியவன் அவன் ஒரு மஜூசி, ஒரு ஃபாரிசி, ஒரு ஈரான் பிரதேசத்தை சேர்ந்த ஒருவனாக இருக்கின்றான். அவன் சிறை கைதியாக அவன் பிடிக்கப்பட்டு அடிமையாக முகைரத் இப்னு ஷுஅபான்னு சொல்லக்கூடிய நபித்தோழரிடத்திலே அவன் அடிமையாக வேலை செய்து கொண்டிருக்கின்றான். ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலே வந்து முறைப்பாடு செய்கின்றான், எனக்கு முகைரத் இப்னு ஷுஅபா அதிகமான இடத்திலே கூலி வள எடுக்கின்றார் என்று கூறுகின்ற நேரத்திலே நீ ஒரு பலசாலியாக இருக்கின்றான் இருக்கின்றாய், உனக்கு உனக்கு அதிகமான கூலி வழங்குகின்ற சக்தி இருக்கின்றது என்ற விடயத்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளங்கப்படுத்துகின்றார்கள். ஆனாலும் அவன் அதை ஏற்றுக்கொள்ளாமல் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது குரோதம் வைத்து அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்ற ஒரு முடிவிலே அவன் இரு பகுதிகளும் கூர்மையான ஒரு கத்தியை அவன் தயார் செய்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகைக்காக நின்று அவர்கள் தக்பீர் கட்டி தொழ ஆரம்பித்ததும் அவன் இடுப்பிலும் அதே போன்று அடி வயிற்றிலும் அதே போன்று கிட்டத்தட்ட பதினைந்து அல்லது பதினான்கு குத்துகளை அவன் குத்துகின்றான். அதே போன்று அந்த சஃப்புலே நின்ற பதிமூன்று சஹாபாக்களை அவன் அஹ் குத்துகின்றான். அதிலே கிட்டத்தட்ட ஏழு சஹாபாக்கள் ஷஹீதாகின்றார்கள். இந்த இப்படியான ஒரு நிலைமையிலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குத்தப்பட்டதன் பின்னால் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொழ வைக்கின்றார்கள். தொழுது முடிந்ததன் பின்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டுக்கு அழைத்து செல்லப்படுகின்றார்கள். அவர்கள் அந்த நிலைமையிலே அவர்கள் ஷஹீதான வரலாறை நாங்கள் பார்க்கின்றோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த இழப்பு அந்த சஹாபாக்களுக்கு ஒரு பெரிய இழப்பாக காணப்படுகின்றது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே தூது அனுப்புகின்றார்கள், எனக்கு உங்களுடைய வீட்டிலே எனக்கு இடம் தருவதற்கு என்னுடைய தோழர்கள் அபூபக்கர் அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே போன்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு என்னை அடக்கப்படுவதற்கு எனக்கு அனுமதி கிடைக்குமா என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்திலே தூது அனுப்புகின்றார்கள் அவருடைய மகன் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக. அப்போது அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சென்று ஆயிஷா நாயகத்திலே அனுமதி கேட்க சென்ற நேரத்திலே அவர்கள் உட்கார்ந்து அழுந்து கொண்டு இருக்கின்றார்கள். அப்போது ஆயிஷா நாயகி கூறுகின்றார்கள், நான் அந்த இடத்தை எனக்காக நான் எனக்காக நான் தயார் செய்து வைத்தேன், ஆனாலும் இன்று நான் அதை உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நான் அன்பளிப்பாக வழங்குகின்றேன் என்று கூறுகின்றார்கள். அந்த இடத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடக்கம் செய்யப்படுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருந்த காலத்திலே எப்படி உமர் அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களுக்கு நெருங்கிய தோழர்களாக இருந்தார்களோ அதே போன்று அவர்கள் மரணத்துக்கு பின்னாலும் இன்றும் அவர்கள் அவர்களுடைய வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அது அவர்களுக்குரிய சிறப்பாக மறுமை நாள் வரைக்கும் அதே போன்று சுவர்க்கத்திலும் அது அவர்களுடைய சிறப்பாக இருக்கின்றது என்பதை நாங்கள் விளங்கி இந்த சஹாபாக்களுடைய நேசத்தை நாங்கள் எங்களுடைய மனதில வைத்து நாங்கள் சிறந்த முஸ்லிம்களாக நாங்கள் வாழ வேண்டும்.
அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மஅமன் அஹ்பப்த அல் மர்உ மஅமன் அஹப்ப என்ற ஹதீஸை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறிவிட்டு, ஒரு மனிதன் யாரை நேசிக்கின்றார்களோ அவர்களோடு தான் இருப்பார் என்ற அந்த ஹதீஸை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்துவிட்டு என்ன சொல்லுகின்றார்கள்? ஃபஅன உஹிப்பு நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அபா பக்ரின் வ உமர வ அர்ஜு அன் அகூன மஅஹும் பிஹுப்பி இய்யாஹும். நான் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நேசிக்கின்றேன், அவர்களோடு நான் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். வ இல்லம் அமல் பிமிஸ்லி அமாலிஹிம், அவர்கள் செய்ததை போன்று நான் அமல் செய்யாவிட்டாலும் அவர்களோடு நான் அவர்களுடைய நேசத்தின் மூலமாக அவர்களோடு இருக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பத்து வருடம் உபகாரம் செய்த அந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆசைப்படுகின்றார்கள். அப்படி என்றால் அந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய சிறப்பை அவர்கள் விளங்கி வைத்த ஒரு நபித்தோழர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் இப்படி இந்த ஹதீஸை அறிவித்து விட்டு கூறுகின்றார்கள். எனவே நாங்களும் இந்த நபித்தோழர்களை நேசித்து அவர்களை பின்பற்றி அவர்களோடு சுவர்க்கத்திலே இருப்பதற்கு அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.